கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. நம்ம சில காரியங்கள்ல அடையாளம் போடுவோம். இது நமக்கு சாதாரணமா நடக்கிற காரியம். இந்த மாதிரி பைபிள்ல கூட சில அடையாளம் போட்டிருக்காங்க. இது ஒண்ணுக்கு அருமையான ஒரு கருத்து, ஆழமான கருத்து இருக்கு. இதை நம்ம தியானிக்கும் போது இது நம்ம வாழ்க்கைக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதனால அதை கேளுங்க. முதல்ல ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பார்க்கும்போது, முதல் முதல் ஆதாமுக்கு 2 பிள்ளைங்க பிறந்தாங்க. ஒருத்தன் காயின், ரெண்டாவது பிள்ளை ஆபேல். அந்த 2 பேரும் காணிக்கை போய் செலுத்தினாங்க கர்த்தருக்கு. அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்துப்பாங்க போல காணிக்கை செலுத்தணும். காயின் வந்து நிலத்தை பயிரிட்டதுனால காய்கறி ஏதோ ஒன்று எடுத்து வச்சான், காணிக்கை ஒன்று வச்சான், அவ்வளோதான். இந்த ஆபேல் அவங்க தம்பி வந்து அவன் மேய்ப்பனா இருந்தான். ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துன்னு, நல்ல ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துன்னு பலியா கொடுத்தான். கர்த்தர் வந்து அந்த காயின் பலியை அங்கீகரிப்பார், ஆனா ஆபேலுடைய பலியை அங்கீகரிச்சார். இதுதான் ஆட்டுக்குட்டி தான் எனக்கு இஷ்டம்னு அப்படி இல்லை அர்த்தம். அவன் மனசு நல்ல மனசோட ஒரு முழு மனதோட திருப்தியா அவன் என்ன செய்யல. யாரு? காயின். இது அவனுக்கு பொறாமை ஆயிடுச்சு. அந்த பொறாமை வந்ததுனால சொந்த தம்பி தான் அவன் காணிக்கை எடுத்தனால நம்ம காணிக்கை கர்த்தர் எடுத்துக்கலன்னு அந்த கோபத்துல பொறாமையில அவன் நல்லா பேசி எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல கொலை பண்ணிட்டான். முதல் கொலைக்காரன் பைபிள்ல. கொலை பண்ணிட்ட பிறகு அப்போ அந்த ரத்தம் வந்து கர்த்தர்ட்ட பேச ஆரம்பிச்சிச்சு. அந்த ஆபேல் ரத்தம். ஏன்பா உங்க தம்பி எங்கன்னு கேட்கிறாரு கர்த்தரு. அவன் அவ்வளோ நெட்டா என்ன சொல்றான்னா, எனக்கு நான் என் தம்பிக்கு நான் காவல்காரனான்றான். இப்போ ரத்தம் பேசுதேன்னு சொல்லி கேட்டா உடனே கர்த்தர் என்ன பண்ணாரு, சாபம் கொடுத்துட்டாரு. நீ என்ன சொன்ன உடனே காயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பூமியில சபிக்கப்பட்டு இருந்து நிலையற்று திரியினா இந்த சாபம் என்னால தாழ முடியாது, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாதுன்னு சொல்றான். இப்ப தண்டனை ஏன் மனுஷன் கர்த்தர் கொடுக்குறாருன்னா திருந்துவாங்கன்னு தான் கர்த்தர் கொடுத்தார். இப்படி தண்டனை கொடுத்தாக்கா இந்த பாருங்க, இந்த ஆதியாகமம் 4:13 அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது. அல்ல 14, இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே சொல்றான் கர்த்தர்ட்ட. சொன்ன உடனே கர்த்தர் எவ்வளவு இரக்கம் உள்ள வைப்பாங்க. ஒரு கொலைக்காரனை கூட கர்த்தர் மன்னிக்கிறார். உடனே அவன் சொன்ன உடனே அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டான். இது முதல் முதல் ஒரு அடையாளம். சரி, சொன்ன உடனே இறங்கிட்டாரு. அப்படியா, சரி, அது என்னை பார்த்தா யார் பார்த்தா என்னை கொன்றுவாங்களேன்னா, அதனால பின்னால் ஆளுங்க எழும்புனாதான் அவங்கதான் முதல் ஜனங்க அங்க உலகத்தை சிருஷ்டி போட்டுங்க. உடனே இறங்கி யாரும் கொலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த கொலைக்காரனுக்கு கூட ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாரு ஆண்டவர். கேட்ட உடனே ஒரு பாதுகாப்பு, யாரும் உன்னை கொலை செய்ய முடியாதுன்னு. இந்த கொலைக்காரன் பாதுகாப்பு கேட்டான், கர்த்தர் கொடுத்தாரு. ஆனா இந்த இவன் செய்த காரியம் என்னன்னா, இந்த காயின் செய்த காரியம் என்னன்னா, தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இவ்வளவுதான். இவ்வளோ ஆண்டவரை நன்றி செய்வேன் கர்த்தர் என்னன்னு, நான் கேட்ட உடனே எனக்கு பதில் கொடுத்து அந்த தண்டனைக்கு பதிலா என்னை நீக்கி விட்டாரே சொல்லி ஆண்டவருக்கு நன்றியும் சொல்ல, ஆண்டவர் அதுக்கப்புறம் நேசிக்கவும் இல்லை. பாருங்க, அவனுடைய ஒரு டெம்பரரியான காரியத்துக்கு தான் கேட்கறான். ஆண்டவர் என்னை மன்னியனும் கேட்கல, என்னை நேசிக்கணும்னு சொல்ல, எனக்கு நன்றி சொல்ல, அவனுக்கு அவரை நேசிக்கவும் இல்லை. இதனால ஒண்ணும் லாபமே இல்லை. அதனால நம்ம கூட ஏதாவது ஒரு தப்புன்னு செய்யிட்டா கர்த்தர் ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, ஒரு அடி அடிக்கலாம். சரி, நான் என்னத்துக்கு திருந்துறதுக்காக கர்த்தர் அடிச்சாக்கா நம்ம என்ன பண்ணக்கூடாது, கர்த்தர் அப்படியே இறங்கிடுறாரு. இறங்கிட்டு இன்னும் கர்த்தரை நேசிக்கணும், கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். இதுதான் கர்த்தர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். ஆனா இந்த காயின் அந்த மாதிரி செய்யவே இல்லை. இது கர்த்தர் போட்ட ஒரு முதல் அடையாளம். ரெண்டாவது ஒரு அடையாளம் ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் என் வில்லை மேகத்திலே வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கையின் அடையாளமாயிருக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுருக்கமா சொல்லிடுறேன். ஜனங்க பயங்கரமா பாவம் செய்தாங்க ஆதியில. அந்த ஜனங்க அதிகமான பாவம் செய்ததுனால நோவா போய் கர்த்தர் சொல்லி அனுப்பிச்சாரு. நோவான்னு ஒரு தேவனுடைய மனுஷன், அவர் போய் பிரசங்கம் பண்ணாரு, 120 வருஷம் பண்ணாரு. யாரும் அந்த கேட்கவும் கண்டுக்கவும் இல்லை. இந்த பாரு, நீங்க மனம் திரும்பலன்னு சொன்னா கர்த்தர் மழையை வர வச்சு வெள்ளத்தை வர வச்சு உங்களை எல்லாம் அழிச்சிடுவாரு சொல்றாரு கர்த்தர். சொன்னா என்ன பண்ணிருக்கணும், அந்த ஜனங்க பயந்து இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்துக்கணும். அது செய்யாத அவங்க என்ன பண்ணாங்க சொன்னா ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. அவரு அந்த ஜனங்களை வச்சே ஒரு பெரிய பேழை ஒண்ணு கட்டிட்டாரு. கொப்பேறு மரத்துல ஒரு பேழையை கட்டி அதுக்குள்ள அராரையா வச்சு மிருகங்களெல்லாம் அங்க வர விட்டு, அப்புறமா யாரும் வராதவங்க நோவா, அவங்க மனைவி, காம், சேம், யாப்பேத் 3 மகனுங்க 3 மருமகன்கள், இவங்க மட்டும் அதுக்குள்ள ஏறினாங்க. ஒரு நாள் வந்து ஏறின பிறகு அது வர அவங்களை புள்ள விட்டு கதவு போட்டார் கர்த்தர். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மழை வர ஆரம்பிச்சிச்சு. அது வரல மழையே பெய்யல உலகத்துல, வெறும் பனிதான் இருந்துச்சு, மழை இல்லை. மழை பேஞ்சு என்ன நடந்துச்சுன்னா வர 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 தண்ணி ஏற ஆரம்பிச்சிச்சு. மேல இருந்து மழை பெய்யுது, கீழே இருந்து ஊற்று வருது. அந்த பாரு இங்க இப்ப கொஞ்சம் மழை பாக்குறோம் இல்லையா, இப்போ நியூஸ்ல அமெரிக்காவில, வட இந்தியாவில, அங்கங்க பயங்கரமா, இங்க சென்னையில கூட வந்தது இல்லையா, பயங்கரமான வெள்ளம் வந்தா யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, தண்ணியில அடிச்சுன்னு போயிட்டே தான் இருப்பாங்க. மூழ்கி எந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் எங்க போனாலும் அப்புறம் போய்க்க முடியாது, அழிஞ்சே போயிட்டாங்க எவ்வளவு பேர். அந்த மாதிரி ஒரு நிலைமை அந்த நாள்ல வந்துச்சு. அந்த நாள் வந்தப்போ என்ன நடந்ததுனாக்கா, மொத்த ஜனங்க மற்ற உலகத்துல இருந்த மிருகங்க எல்லாமே பேழைக்குள்ள போனவங்க தவிர மற்றவங்க எல்லாம் அழிஞ்சிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு அழிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கர்த்தர் அந்த மழை நிறுத்தினாரு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வெளியில வந்தாங்க. யார்? நோவா, அவங்க மகன்க, மருமகங்க, அவங்க மனைவி எல்லாம் வெளியில வந்தாங்க. அவங்க கர்த்தருக்கு பலியிட்டாங்க, கர்த்தருக்கு நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, மிருகங்கள்லாம் வெளியில வந்து நீங்க பலிக்கு பெறீங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒண்ணு நடந்து என்னன்னா, ஜனங்கள்லாம் அழிஞ்சிட்டாங்களே, மிருகங்கள்லாம் அழிஞ்சிச்சுன்னு கர்த்தருக்கே ஒரு வருத்தமாயிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு வில்ல உண்டாக்குனார். அதுதான் வானவில். வானத்துல உண்டாகுதுன்னா வானவில். இந்த நீங்க பார்த்துருப்பீங்க, வானவில் எப்போ வரும்னா எப்பவுமே வராது. மழை பெஞ்சு விட்டாதான் வரும், அந்த மேகம் வரும்போது வரும். இதுக்கு என்ன அடையாளம்னு சொன்னா, இந்த தேவனுக்கும் மனுஷருக்கும் இடையில ஒரு உடன்படிக்கை பண்ணார். நான் இனிமேல்ட்டு என்ன பண்ண மாட்டேன், நானு இந்த மாதிரி மழையினால தண்ணீர்னால ஜனங்களை அழிக்க மாட்டேன். எவ்வளவு அழிஞ்சாலும் உலகம் முழுசும் அழிஞ்சு போச்சு. அப்போ அந்த மாதிரி அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன பண்ணாரு, ஒரு உடன்படிக்கை பண்ணார். அந்த உடன்படிக்கை இந்த நாள் மட்டும் கர்த்தர் காத்துன்னு வர்றார். அந்த அப்ப நம்ம என்ன பண்ணோம், அந்த வானவில் பார்த்து பார்த்து உடனே ஒரு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க ஜீவனோடு கொண்ட சுத்த கிருபை, அன்னைக்கு ஜனங்க பாவம் செய்து அழிந்து போறாங்க, இது வரலும் எங்களை எனக்கு அந்த மாதிரி மழையினால் அழிக்க மாட்டேன், வெள்ளத்தினால் அழிக்க மாட்டேன் மாதிரி எங்களை காத்து வருவதற்காக நன்றி, நம்ம நன்றி சொல்லணும். பாருங்க, இந்த வானவில் அதுதான் ஒரு அடையாளமா கர்த்தர் உண்டாக்குனார். இதுக்கு பார்க்கும் முதல்ல நம்ம நன்றி சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அடுத்தது ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 11ல இருந்து 13. உங்கள் நுனித்தோல் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள், அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். இது தேவனுக்கும் தேவனுக்கும் தேவம் ஜனத்துக்கும் அடையாளம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆபிரகாமை கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, உங்க எல்லா ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பண்ணோம், நுனித்தோல் மாம்சத்தை கட் பண்ண, அதாவது விருத்த சேதனம் பண்ணணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் என்ன பண்ணாங்க, அவர் கீழ்ப்படிஞ்சு உடனே அவருக்கு, அவங்க மகனுக்கு, எல்லா ஜனங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணார், விருத்த சேதனம் பண்ணார். அது பாருங்க, உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தில்லாத அந்நிய நேரத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். இதெல்லாம் கர்த்தர் கண்டிஷன் கொடுத்தாரு. அடுத்தது வீட்டிலே பிறந்த பிள்ளைகளுக்கும் பணத்துக்கு கொல்லப்பட்ட பிள்ளைகளுக்கும் என்ன பண்ண, நீங்க விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்லிட்டார். இந்த விருத்த சேதனம் பண்றது என்ன, எதுக்காகன்னு சொன்னா, இந்த ஜனங்கள் கீழ்ப்படிவாங்கன்னு கீழ்ப்படிறதுக்கு தான் விருத்த சேதனம் பண்ணார். இது ரொம்ப முக்கியம். கர்த்தர் கீழ்ப்படிதலை கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அது என்ன செய்யணுமா, செய்யிட்டு பரவாயில்ல அப்படி யோசிக்கவே கூடாது. கர்த்தர் நம்மகிட்ட எது சொன்னாலும் நம்ம என்ன பண்ண, அது கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புறார். அந்த மாதிரிதான் எல்லாமே செய்துன்னு வந்தாங்க. இது ஒரு தடவை மோசே பெரிய தலைவர், அவரே என்ன பண்ணல, அவர் பிள்ளைக்கு பண்ணல. அப்படியே ஆண்டவர் மோசையை கொல்ல பார்த்தாருன்னு இருக்குது. உடனே அவங்க மனைவி என்ன பண்ணாங்க, ஒரு கல்லை எடுத்து போயின்னுக்குறாங்க டிராவல்ல, ஒரு கல்லை கூர்மையான கல்லை எடுத்து அவங்க பிள்ளைக்கு இந்த விருத்த சேதனம் பண்ணாங்க. அப்ப உடனே கர்த்தர் அமைதியாயிட்டு, எதுனா நம்ம கர்த்தர் சொல்ற காரியங்களுக்கு கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புறார். கீழ்ப்படியாத போனா எந்த ஆசீர்வாதம் நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. பாருங்க, ஆபிரகாம் கூட 100 வருஷத்துக்கு அவர் பிள்ளை பிறந்தா உடனே என்ன பண்ணாரு, கொண்டாந்து பலியிட்னா உடனே கீழ்ப்படிஞ்சார். அதனால கர்த்தர் அதை கீழ்ப்படிற நிமித்தமா அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். நம்ம கீழ்ப்படியாத போனா நமக்கு சாபம் தான் வரும். அதே நேரத்தில் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். கீழ்ப்படிவது ரொம்ப முக்கியம். இப்போ இதுக்கு தேவனுக்கு கீழ்ப்படியதுக்கு ஒரு அடையாளம். ஆனா இயேசு உலகத்துல வந்த பிறகு இதெல்லாம் புதிய ஏற்பாடுல இந்த விருத்த சேதனம் பண்ண சொல்லி சொல்லலை. ஆனா இதுக்கு எது அடையாளம்னு சொன்னா, இருதயத்தில் இருந்த பாவத்தை நீக்குவதற்கு ஒரு அடையாளம். கர்த்தர் என்ன சொல்றாரு, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா விருத்த சேதனம் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்க பலியிட்டாங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல. ஆனா நம்ம விருத்த சேதனம் பண்ண வேண்டியதில்லை. நம்ம இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணோன்னு சொன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்குள்ள இருக்கிற பாவங்களை இயேசு கிட்ட அறிக்கையிட்டு செய்யணும். அந்த நாள்ல இயேசு ரத்தம் சிந்தல, அதனால ஆடு மாடுகளை பலி கொடுத்தாங்க. ஆனா இயேசு நமக்காக அந்த ஆடு மாடுகளுக்கு பதிலாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவர் சிலுவையில ஏந்தி நமக்காக ரத்தம் சிந்தினாரே. அந்த ரத்தம் சிந்தினால நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்ம அவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே நான் பாவி, நான் பாவம் எவ்வளவு செய்திருக்கிறேன், இந்த பாவத்திலிருந்து எனக்கு நீங்க விடுதலை கொடுக்கணும், ரத்தத்தினால எனக்கு கழுவுங்கன்னு நம்ம கேட்டா எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் கர்த்தர் உடனடியா மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். பாவம் மனுஷன் பாவம் செய்யாதவன் யாரும் இல்லை. நான் ஒரு பாவமும் செய்யலைன்னு சொன்னா அது வேலைக்காகாது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மற்ற மகிமை அற்றவளானாலும் வசனம் சொல்லுது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பாவங்களை அறிக்கையிடும் போது கண்டிப்பா நம்ம பாவத்தை மன்னிப்பார், நம்மை பரிசுத்தப்படுத்துவார், பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்துவார், இயேசு வருகையில காணப்பட ஒரு உதவி செய்வார். இது இப்போ அது. அதனால விருத்த சேதனம்ன்றது வந்து பழைய காலத்துல, பழைய ஏற்பாட்டு காலத்துல. ஆனா இப்போ வந்து அந்த விருத்த சேதனம் தேவையில்லை. அதுக்கு பதிலா கர்த்தர்ட்ட வந்து பாவத்தை அறிக்கிட்டு மன்னிப்பு தரணும்ன்றது இது அடையாளமா இருக்குது. மூன்றாவது அடையாளம். நாலாவது அடையாளம் வந்து யாத்திரையாகமம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யாத்திரையாகமம் 12:13. நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாக இருக்கும். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும்.
பாருங்க, எகிப்து தேசத்துல போய் இஸ்ரவேல் ஜனங்க முதல்ல போனாங்க, கொஞ்சம் பேர் தான் போனாங்க. போன பிறகு கர்த்தர் ஆசீர்வதிச்சதுனால அப்படியே பலுகி பெருகிட்டாங்க. அவங்களே பயப்படுறாங்க, ஐயோ நம்மளோட அதிகமா ஜனமாயிட்டாங்க, பலுகி பெருகிட்டாங்க. அப்போ பலுகி பெருகினப்போ என்ன நடந்துச்சுன்னு சொன்னாக்கா, அந்த யோசேப்பு இருந்த வரலும் அவங்களுக்கு பாதுகாப்பா அவங்களுக்கு எல்லாமே நல்ல விதமா செய்தாரு. எல்லா அரவணைப்பும் எல்லாமே கொடுத்தாரு. ஆனா யோசேப்பு இறந்துட்ட பிறகு ஒரு புது ராஜா பார்வோன் வந்தார். இந்த புது ராஜா வந்தப்போ என்ன நடந்துச்சுன்னா, ஐயோ இவங்க நம்மள என்ன பண்ணுவாங்க தெரியல, இவ்வளவு பெரிய இவங்கெல்லாம் சேர்ந்துக்கின்னு நம்ம கிட்ட யுத்தம் பண்ணி நம்ம ஜனங்களை ஒண்ணும் இல்லாத பண்ணிடுவாங்க போலவே. இந்த ராஜா பயந்து அப்படியே அவங்களை நெருக்கிறதுக்கு, ஒடுக்கிறதுக்கும், அடிக்கிறதுக்கும், வேலைங்க வாங்குறதுக்கும் பயங்கரமான தொல்லை, ஒரு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அந்த பார்வோன். அப்போ அவங்க எல்லாம் கூக்கிட ஆரம்பிச்சு, ஆண்டவரே எங்களை இப்படி விட்டா எப்படி, எங்களை இந்த இடத்துல நீங்க வீட்டுக்கு கொண்டு போங்க, எல்லாம் கூக்குரல் விட்டு பெருமூச்சு விட்டாங்க. அந்த பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் என்ன பண்ணாரு, மோசேயையும் ஆரோனையும் அவங்க தேசத்துக்கு அனுப்பி, எகிப்து தேசத்துக்கு அனுப்பி அவங்க மூலமாக என்ன பண்ணாருன்னா, விடுதலை கிடைக்கிறதுக்காக கேட்டாங்க. போய் கேட்டா அவன் ஒத்துக்கவே இல்லை. அதை பொறுத்து அவங்க இருதயத்தை கடினம் பண்ணி ஒரு 10 வாதை வந்துச்சு. இந்த இஸ்ரவேல் ஜனங்க இருக்கிற இடத்துக்கும் எகிப்தர் இருக்கிற இடத்துக்கும் ரொம்ப தூரம் இல்ல, பக்கம் பக்கம் தான், பக்கத்துல தான் வந்தாங்க. ஆனா இந்த வந்த ஒவ்வொரு வாதையும் ஏறக்குறைய 10 வாதை, 10 வாதையும் எகிப்து ஜனங்களுக்கு வந்ததை ஒழிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிட்ட இருந்தாலும் ஒண்ணுமே வரல. காரிருள் வந்துச்சு, அவங்களுக்கு வெளிச்சமாகுது. வண்டு வந்துச்சு, அவங்களுக்கு வண்டே வரல. பேன் வந்துச்சு, பேன் வரல. இந்த மாதிரி 10 வாதையும் கர்த்தரை இவங்க இஸ்ரவேல் ஜனங்களை காத்தாரு. அவங்கள வந்து ரொம்ப துன்புறுத்தினார். அவங்க பண்ண பிரச்சனை துன்பப்படுத்துறாங்க பாருங்க இஸ்ரவேலுக்கு, அதுக்கேத்த மாதிரி தண்டனை கொடுத்தார். ஆனா அந்த பார்வோன் இருதயம் கடினப்பட்டு கடினப்பட்டு, விட்டுருங்க, ஐயோ இந்த பேனெல்லாம் போயிடணும், இந்த வண்டெல்லாம் போயிடணும், இந்த காரியெல்லாம் போயிடணும், கல்மழையெல்லாம் போயிடணும், ஒண்ணு ஒண்ணுக்கும் கேட்டப்ப இவங்க ஜெபம் பண்ண பண்ண விடுதலை கொடுத்தாரு. ஆனா மனம் திரும்பல, இவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியில அனுப்பவே இல்லை. கடைசியா என்னன்னாக்கா ஒரு பெரிய பனிஷ்மெண்ட். அது என்னன்னா தலைச்சன் பிள்ளை சங்காரம். எல்லா பிராணிங்கோ எல்லா மிருகங்கோ மனுஷன் எல்லாம் தலைப்புள்ள சங்காரம். நீ அனுப்பலன்னு செய்யலாம், அவங்க ஒன்றும் கண்டுக்கல. ஆனா ஒண்ணு எப்படி இவங்க தப்பிக்கிறது சொல்லிட்டு சங்காரம் தூதன் வந்தா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் வெட்ட வேண்டியதாயிடும் பிள்ளைங்களை. அதனால கர்த்தர் ஒரு காரியம் செய்வார். பஸ்கா ஆசரிக்கணும், ஒரு ஒரு ஆட்டுக்குட்டி எடுக்கணும். அந்த ஆட்டுக்குட்டி எடுத்து என்ன பண்ணணும்னா பலியிடணும். பலியிடுறதுக்கு முன்னால என்ன பண்ணணும்னா இந்த ரத்தத்தை எடுத்து உங்க வீட்டு நிலை மேல என்ன பண்ண நிலைக்காலில் தடவணும்னு சொன்னார். இப்போ சங்காரம் தூதன் வந்தா இது இஸ்ரவேல் வீடா இல்லைன்னா இது எகிப்தியர் வீடான்னு அவங்களுக்கு தெரியணும்ல. அந்த அடையாளத்துக்காக வேண்டி ரத்தத்தை என்ன பண்ணாங்க, நிலைக்காலில் வாசல்ல பூசிட்டாங்க. அதுதான் அடையாளம். அப்போ அதே மாதிரி செய்தாங்க. அதே மாதிரி அந்த ராத்திரில யாரு இந்த சங்காரத்தூதன் வந்தாரு. வந்தா எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் அடையாளம் போட்ட மாதிரி அந்த ரத்தத்தை பூசுனாங்க. இப்போ பஸ்கா ஆட்டு ரத்தத்தை கூட்டி ரத்தத்தை பூசினப்போ சங்காரத்தூதன் வந்து கடந்து போயிட்டான். இஸ்ரவேல் ஜனங்களை ஒருத்தருடைய பிள்ளை கூட சாகலை. ஆனா எகிப்துல எல்லா மா வரைக்கும் இருந்து பார்வோன் வரை எல்லா பிள்ளையும் செத்தாங்க. எவ்வளவு பாரு, சாவு இல்லாத கூட இல்லை, மொத்த பேர் வீட்டுல சாவு. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை ஒருத்தர் கூட சாவு. இந்த மாதிரி பண்ணுவோம் ஜனங்களை, ஐயோ நீ இந்த மாதிரி பண்ணா எப்படி அங்க அழிஞ்சு போகுதுன்னு தெரியுது அனுப்பி பார்வோனை கேட்டு முதல்ல அவங்களெல்லாம் வெளியில அனுப்பி. நான் உடனே என்ன பண்ணாங்க, அனுப்புறேன்னா என்ன கேட்டா கொடுத்துட்றப்பா, நீ போனா போதும்னு துணிங்கோ மணிங்கோ நகைங்கெல்லாம் கைட்டி கைட்டி கொடுத்தாங்க. நீ போனா போன கொடுத்துன்னு அவங்க எல்லாம் வெளியில வந்துட்டாங்க. இப்போ இது எதுக்கு அடையாளம்? ரத்தத்தை பார்த்து தானே சங்காரம் தூதன் வீட்டுல போகாத அழிக்காத இருந்தான். இது வந்து ரட்சிப்பு மீட்புக்கு ஒரு அடையாளம். பாருங்க, இந்த நாட்கள்ல இது எதுக்கு அடையாளம் புதிய ஏற்பாடுலன்னா 1 பேதுரு 1:19 வசனம், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருந்த அறிந்திருக்கிறீர்களே. இப்போ நம்ம மீட்கிறதுக்காக இது வந்து அந்த நாள்ல இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டுச்சு. ஆட்டுக்குட்டின்னு இன்னொரு பேர் இயேசுக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா, அவரு மனுஷனுடைய எல்லா பாவத்தையும் அவர் மேல சுமந்துக்கினார். வசனம் என்ன சொல்லுது, இந்து புராணங்கள் கூட என்ன சொல்லுதுன்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு கிடையாது. அதுதான் இன்னைக்கு போய் என்ன பண்றாங்க, பாவம்லாம் போய் செய்யற பாவம் செய்துட்டு அங்கங்க போய் பலி கொடுத்துட்றாங்க. ஆட்டையோ கோழியோ ஏதோ ஒண்ணு பலி கொடுக்குறாங்க. பலி கொடுத்தா அந்த ரத்தத்தினால பாவம் போகும்னு நினைக்கிறாங்க. பாவம் போறது இல்லை, அந்த பாவத்துல மருந்து செய்தே ஜனங்க. யாரானாலும் சரி, எந்த மதமோ எந்த ஜாதி யாரானாலும் சரி, எல்லாருடைய பாவத்தையும் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டின்னு இயேசுக்கு பேர். அவர் சுமந்து தீர்த்துட்டாரு. 2000 வருஷத்துக்கு முன்னால நம்ம ரத்தத்தெல்லாம் நமக்காக அவர் ரத்தம் சிந்தினார். அப்ப நான் பாவி இயேசு, நான் பாவி, என் பாவத்தை மன்னிங்க நம்ம கேட்டா நம்ம பாவத்தெல்லாம் அவர் ரத்தத்தினால கழுவாரு. இது வந்து அதனால்தான் அந்த ரத்தம் வந்து அடையாளமா இருக்கிறது. அதனால இந்த அவர் வந்து குற்றமே செய்யாதது, மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து ரத்தத்தினால நம்ம மீட்கப்படுறோம். இப்ப இதுதான் அடையாளம். அந்த நாள்ல அவங்க அடையாளம், நமக்கு இயேசு கிறிஸ்துக்கு தான் அடையாளம். அதனால நாங்க பஸ்காட்டு அடிக்கணுமா, பஸ்கா கொண்டாடணுமா, எங்க ரத்தம் எங்க வீட்டு மேல இல்ல, இதெல்லாம் தேவையில்லை. எல்லாத்துக்காக இயேசு என்ன பண்ணாரு, மரித்தாரு. அதனால இப்போ நடக்கிற அநியாயம் அக்கிரமம் உலகத்துல பயங்கரமா இருக்குது. இதனால நம்மளுக்கு என்ன ஆபத்து வரும் நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா, இயேசுவே நான் பாவி, இயேசுவ ரத்தத்தினால நான் கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை தகுதிப்படுத்துங்க நம்ம கேட்டா யார் கேட்டாலும் மன்னிப்பாரு. உள்ளத்தை அதுக்கு அடையாளம் என்னன்னா, அதுக்கு ஒரு அடையாளம், உள்ளத்துல சமாதானம் சந்தோஷம் வரும். சந்தோஷம் சமாதானம் வரும்.
எப்ப மரித்தாலும் பரலோகத்துக்கு போற ஒரு சான்ஸ். இயேசு மறுபடியும் வரப்போறாரு, வந்தாக்கா அவருடைய வருகையில எல்லாம் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அடுத்தபடியான ஒரு அடையாளம் என்னன்னு சொன்னா, எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலங்கக்காரருக்கு விரோதமாக ஆன அடையாளமாய் இருக்கும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை, அப்படியே அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஓய பண்ணுவாய், அப்பொழுது அவர்கள் சாக மாட்டார்கள் என்றார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்திலிருந்து மீட்கப்பட்டு கானான் தேசத்துக்கு போகும்போது, வனாந்தரத்துல போகும்போது இந்த ஜனங்களுக்கு எவ்வளோ பாடுபட்டாங்க, எவ்வளோ வேதனைப்பட்டாங்க எகிப்துல. இன்னைக்கு மன்னா பொழிகிறாரு, வானத்துல இருந்து தண்ணி கொடுக்குறாரு, எல்லாமே கொடுத்து பகல்ல சூரியனுக்காக வேண்டிய வெளிச்சம், அப்புறமா இரவுல மேக ஸ்தம்பம், எல்லாம் கர்த்தர் அற்புதமா நடத்தினாங்கன்னா இவங்க பயங்கரமா முறுமுறுத்து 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 முறுத்து முறுத்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் வந்துச்சு. பனிஷ்மெண்ட் வந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்க, ஜன வாதை வந்து செத்துட்டாங்க நிறைய பேர். உடனே இவங்க என்ன பண்றாரு, மோசே ஆரோன் சேர்த்து ஆரோன் தூபம் காட்டி ஓடினார் எடுத்து உள்ள போந்த அது என்ன பண்ணுதுன்னா அந்த சாவு நின்று போச்சு. அந்த தூபம் காட்டின உடனே வாதை நின்று போச்சு. ஆனா இந்த முறுமுறுக்க நிக்கல இந்த ஜனங்க. இந்த ஆரோன் மேலேயும் மோசே மேலேயும் அப்படி முறுமுறுத்தாங்க. அப்ப கர்த்தர் ஒரு அடையாளம் கொடுக்குறாங்க. அது என்னன்னா, நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் 12 கோத்திரம். இந்த 12 கோத்திரம் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு கோல் எடுத்துங்க. அந்த கோல் என்ன மாதிரி கோல்னா காஞ்சி போன கோல், ரொம்ப காஞ்சி போன கோல். அந்த காஞ்சி போன கோல் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க கோத்திரத்துக்கு பேரை எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி 12 கோத்திரத்துக்கு 12 கோல் கொடுத்தாங்க, 12 பேர் எழுதாங்க. இதுல ஆரோன் பேரு ஒன்று எழுதுறாங்க. எழுதி எல்லாரும் எடுத்துட்டு போய் என்ன பண்ணாக்கா, இந்த ஆசரிப்பு கூடாரத்து சந்நிதி ஸ்தானம் சொல்ற பாருங்க, அந்த இடத்துல என்ன பண்ணோம் வைக்கணும்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. எதை? இந்த கோலை வந்து எடுத்துட்டு போய் வைங்கன்னு சொன்னார். இப்ப எல்லாரும் பேர் எழுதி அந்த சன்னி ஸ்தானத்துல எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. வச்சுட்டு அப்புறம் பார்த்தா என்ன நடந்துச்சுன்னாக்கா, எல்லா கோலும் அப்படியே காஞ்சது காஞ்ச மாதிரியே இருக்குது. இந்த ஆரோனுடைய ஆரோன் மோசே தானே இவங்க நடத்தின்னு வந்தாங்க. அவங்க மேல தானே இவங்க பெரிய குழப்பங்க முறுமுறுத்து கலாட்டா பண்ணுதே. நீ கர்த்தர் தெரிந்து கொண்ட பிள்ளைங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டி, இந்த முறுமுறுப்பை அடக்கணுன்றதுக்காக வேண்டி இந்த ஆரோனுடைய கோல் என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே துளுத்துருச்சான். துளுத்துட்டு என்ன பண்ணா, துளுத்து எங்க செடி நடக்கல நல்ல வெறும் காஞ்சி போன கோலுங்களை எடுத்து வச்சாங்க. வச்சா எல்லா கோலும் காஞ்சி போன கோல் அப்படியே இருக்குது. ஆரோனுடைய கோல் மட்டும் என்ன ஆயிடுச்சுனாக்கா அப்படியே துளுத்துருச்சு. துளுத்து பாருங்க, சாட்சி. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோன் கோல் அந்த கலகக்காருக்கு விரோதமான அடையாளமாகும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை, இப்படி அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஒழிய பண்ணுவாய், அப்பொழுது அவர்கள் சாக மாட்டார்கள் என்றார். அப்போ வெறும் கோல், காஞ்சு போன கோல். கர்த்தர் என்ன பண்ணாரு? ஒரு பழம் செடி எங்கன்னா கேள்விப்பட்டுருக்கீங்களா இது மாதிரி? வெறும் கொம்பை வச்சா, வெறும் காஞ்சு போன கோலை வச்சா அது பூ விடுமா, காய் விடுமா, இலை விடுமா, பழம் விடுமா? கிடையவே கிடையாது. கர்த்தர் நினைச்சா எதையும் செய்ய முடியும். இதெல்லாம் ஒரு அடையாளம் என்னன்னா, உங்க காரியம், உங்க வாழ்க்கை காஞ்சு போன மாதிரி இருக்கலாம். ஐயோ, இவ்வளோ ஜெபிக்கிறோமே, நடக்கலையே, என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். பாருங்க, கர்த்தர் நினைச்சா எதையும் செய்ய முடியும். உன் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும். ஆனா அவங்க முறுமுறுத்ததுக்காக தான் கர்த்தர் இப்படி சொன்னார். நம்ம முறுமுறுக்க கூடாது. எல்லா காரியத்திலும் எல்லாம் என்ன வந்தாலும் உடனே முருகா என்ன நடந்துச்சு, ஜெபம் பண்ண என்ன கிடைச்சிச்சு, இப்படி எல்லாம் பேசவே கூடாது. கர்த்தர் கண்டிப்பா இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டி நாளைக்கு, இல்ல அடுத்த மாசம் கண்டிப்பா செய்வார். ஆனா நம்மள எதனா குறை இருக்குதுன்னா குறைய அறிக்கையிட்டு ரத்தத்தினால கழுவும்படி நம்ம கேட்கணும். இதுதான் நம்ம செய்யணும். இப்படி நம்ம செய்யும் போது கர்த்தர் அற்புதம் செய்வாரு. உங்க வாழ்க்கையில ஒரு உயிர் மீட்சியை தருவாரு. வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் என்ன செய்யறாருனாக்கா உடனே அதுல இருந்து ஒரு மீட்கப்பட்டார். உயிர்த்தெழுதலுக்கு ஒரு அடையாளம். இயேசு மரித்து மூன்றாம் நாள் அடக்கார். அடக்கம் பண்ணி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அப்போ இயேசுவால முடியாத ஒண்ணும் இல்லை. உங்க வாழ்க்கையில ஒரு உயிர் மீட்சியை கொண்டு வர முடியும். மரித்த இயேசு உயிரோடு எழுந்தது போல உங்களுடைய காரியங்கள் எல்லாம் கூட ஜெயமா மாற்ற அவரால் முடியும். இதெல்லாம் கர்த்தர் இருந்து அடையாளமா கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நீங்க எந்த காரியத்திலும் நீங்க கவலையே படாதீங்க. காரியத்தை கர்த்தர் ஜெயமா முடிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நன்றியோடு துதிக்கிற ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். வேலையில கர்த்தாவே, இந்த அடையாளங்களை குறித்து நாங்க பார்த்தோம்ப்பா. ஆமா ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. நீங்க அடையாளங்களை கர்த்தாவே செய்து கொடுக்கறது மட்டும் இல்ல, அதுல ஒரு விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, முக்கியமா ஆண்டவரே, துளிர்விட செய்றீங்க, துளிர்விட செய்றீங்க. காய்ந்து போன துளிர்விட செய்து போல இன்றைக்கு யார் யார் வாழ்க்கையில காய்ந்து போன வாழ்க்கையா இருந்தாலும் அதை துளிர்விட செய்வது போல உயிர் மீட்சி கொடுக்க உம்மால முடியுமாப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா. ரத்தம் பூசப்பட்ட போது ஆண்டவரே கர்த்தாவே, இந்த எகிப்து ஜனங்கள்லாம் சங்காரமான போது, தலைப்பிள்ளை சங்காரமான போது இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றி போல எங்களுக்காக இயேசு கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினதற்காக ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. நாங்கள் உலகத்துல அழியாதபடிக்கு எங்களுக்காக கர்த்தாவே ஒரு மீட்பை உண்டு பண்ணும்படியாக எங்களுக்கு பாவங்கள் எல்லாம் பார்க்க கல்வாரி சிலுவையில் சுமந்தீங்க, அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ராஜா. அந்த ரத்தத்தினால அந்த யார் யார் இப்போது கேட்கிறாங்களோ அவங்க பாவங்களை மன்னிங்க, அவங்களை பரிசுத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க. நீங்க இப்ப எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, பிரச்சனை இப்போதே விடுதலை தாங்க, இப்போதே விடுதலை தந்து பாதுகாத்துக்கணும். பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா. ஆமென். God bless you.